புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகம் 5ஆம் அதிகாரம் 6 மற்றும் 7ஆம் வசனங்களில், கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். உங்கள் கவலைகளையெல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மீது கவலை கொண்டுள்ளார் என்று வாசிக்கிறோம். இன்று கடவுள் நமக்கு விடுக்கும் அழைப்பு அவரது வல்லமை மிக்க பாதுகாக்கும் அரவணைக்கும் கரத்தின் கீழ் நம்மை தாழ்த்தி வாழ வேண்டும் என்பதாகும். தாழ்ச்சி என்ற உயர்ந்த பண்புக்கு முன்மாதிரி நான் மனத்தாழ்ச்சியும் சாந்தமும் உடையவர் என்று கூறிய நம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து தான். அதையே தான் புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 6 முதல் 9 வரையுள்ள வசனங்களிலும் வாசிக்கிறோம். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆம் அருமையானவர்களே, இறைமகன் இயேசு கிறிஸ்துவே தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று கீழ்ப்படிந்து தன்னையே தாழ்த்தினார் என்றால் நாம் எம்மாத்திரம்? இன்று கிறிஸ்தவள் கிறிஸ்தவன் என்று கூறும் நாம் தம்மையே தாழ்த்திய நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல தாழ்ச்சி என்ற பண்போடு வாழ்கிறோமா? இன்று தாழ்ச்சி என்ற உயர்ந்த பண்புக்கு பதிலாக ஆணவம், அகங்காரம், நான் பெரியவள் பெரியவன் என்ற எண்ணம், என்னை போல யாருண்டு என்ற மனநிலை, விட்டு கொடுத்து வாழ மனமில்லாத நிலை, பழிக்கு பழி வாங்குதல், பிறரை புரிந்து கொள்ளாமல் மதிக்காமல் புரணி பேசி அடுத்தவர் பெயரை கெடுப்பது எல்லாம் சாதாரணமாக மாறிவிட்டது. நான் யார் தெரியுமா என்று ஆணவத்தோடு கேட்கும் கேள்வி நம்மை தலைக்கணம் பிடித்தவன் பிடித்தவள் என்பதை சுட்டி காட்டுமே தவிர மனித பிறவி என்று கூட நினைக்க தூண்டாது. எனக்கு அருமையானவர்களே, நம் வாழ்வு என்னும் விளக்கை அன்பு கரம், இறைவனின் அரவணைக்கும் கரம் தாங்கியுள்ளது. நம் வாழ்க்கை ஓட்டத்தை அறிந்தவர் அவர் ஒருவர் மட்டும்தான். எத்தனை நாட்கள், மாதங்கள், வருடங்கள் இந்த உலகில் வாழப்போகிறோம் என்று தெரியாது. இன்று நல்ல உடல் நலத்தோடு அதிகாரத்தோடு சுகப்போக வாழ்க்கை வாழலாம். ஆனால் அடுத்த நொடிப்பொழுது நம் கைகளில் இல்லை. எதற்கு இந்த ஆணவம் அருமையானவர்களே?
மனத்தாழ்ச்சியோடு நம் அன்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். ஆணி அறையப்பட்ட அவரை நினைத்து பார்ப்போம். கசையடிப்பட்டு எல்லாராலும் இகழப்பட்ட போதும் அவர் தந்தையே இவர்களை மன்னியும் என்றாரே. அதையெல்லாம் எண்ணி பார்க்கும்போது நாம் எவ்வளவு தாழ்ச்சியோடு இருக்க முன்வர வேண்டும் அன்பானவர்களே. அன்பு சகோதரியே, சகோதரனே, நாம் எதையும் கொண்டு வரவில்லை. இந்த உலகை விட்டு போகும்போது எதையும் கொண்டு போகவும் முடியாது. யார் எத்தனை நாட்கள் நம்மை நினைக்கப் போகிறார்கள் என்பதே தெரியாது. நாம் விட்டு செல்வது நம்முடைய அருமையான வாழ்க்கை அனுபவங்கள். மனத்தாழ்ச்சியோடு அன்போடு புரிந்து வாழ்ந்தால் ஏதோ ஒரு சிலர் சிறிது காலத்திற்கு நம்மை நினைக்கலாம். நம் வாழ்வும் வாழ்க்கை அனுபவங்களும் கடவுள் நமக்கு கொடுத்த கொடை. அதனால் தான் புனித பேதுருவும் கடவுளின் வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்தினால் அவரால் உயர்த்தப்படுவீர்கள் என்கிறார். இன்னும் நம்மீது நம்மை பற்றி கவலை கொள்ள அக்கறை உள்ள ஒரு தேவன் இருக்கிறார். ஆகவே உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டு விடுங்கள் என்றும் கூறுகிறார். நாம் கவலைப்படுவதால் ஒரு முழம் கூட்டவோ குறைக்கவோ முடியாது என்பது நமக்கு தெரிந்ததுதான். நாம் அவரில் நம் கண்களை பதிய வைத்தால் அவரும் நம்மேல் அவர் கண்களை பதிய வைப்பார். எப்படிப்பட்ட அருமையான அன்பான ஒரு தேவனை நாம் சொந்தமாக கொண்டிருக்கிறோம் அன்பானவர்களே. நம் ஆத்துமநேசர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து, அப்பா, என் சுயநல ஆணவ அகங்கார எண்ணங்களை ஒழித்து என்னை முற்றிலும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றேன். என்னை ஏற்றுக்கொள்ளும் சுவாமி. உம்முடைய பரிசுத்தமான இரத்தத்தால் என்னை கழுவி என்னை புது சிருஷ்டியாக்கும். வாழ்வது நான் அல்ல, தன்னையே தாழ்த்தி தந்தையின் திருவுளத்திற்கு ஒப்பு கொடுத்த என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னில் வாழ்கிறார் என்ற மனநிலையில் வாழ எனக்கு உதவி செய்யுங்கப்பா. என் தேவாதி தேவனாகிய ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவாகிய நீர் ஒருவர் மட்டும்தான் ஆண்டவர் என்று அறிக்கையிட்டு வாழ கிருபை செய்யும் என்றும் கேட்போம். அவர் உங்களை நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஹalleluya. Praise the Lord.